ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து விஜய்க்கும் காவேரிக்கும் வந்து அப்பா சரியான சண்டை நடந்து இருக்குங்க. அந்த இடத்துல ஏய் என்னடி உனக்கு பிரச்சனைன்னும் போது, ஹலோ என்ன என்னை போடி வாடியெல்லாம் பேசுகிற போது விஜயில் ஏன் நான் உன்னை இப்போ தான் புதுசாக பேசுகிறேன்னா நான் எப்போவுமே பேசுவேன் தானே. அந்த பார் டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணும், நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு இருக்குது, புரியுதா? இது வீடெல்லாம் இல்லைன்னும் போது விஜய் கூல் கூலுன்ட்டு விஜயை அப்படியே சமாதானப்படுத்துவார். உடனே இல்லை என்ன தான் உனக்கு பிரச்சனைன்னும் போது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே, நான் வந்து பிரச்சனைன்னு உங்ககிட்ட சொன்னேனான்ட்டு விஜய் வந்து அப்படியே வந்து காவேரி மேலே இருக்கிற ஒரு அன்பால் எப்படி சொல்கிறது சொல்ல முடியாத ஒரு காதலால் அப்படியே உருகி உருகி கேள்வியாக கேட்குறாருங்க. அந்த இடத்துல நம்ம காவேரி வந்து அப்படியே ரொம்ப ஸ்டபனாக வந்திருக்கு. வேண்டாம், என் பிரச்சனையை நான் பார்த்துக்குறேன், உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்குங்க, தேவையில்லாத வந்து என்கிட்ட பேசின்னு இருக்காதீங்க. உங்களுக்கு இப்போ ஏதாவது வேணுமா சொல்லுங்கள், ஆஃபீஸ் விஷயம் ஏதாவது வேணுமான்னு சொல்லுங்கள், செய்து தரேன். இங்கே தேவையில்லாதெல்லாம் இங்கே வந்து இழுத்து போட்டு இங்கே என்கிட்ட நீங்கள் வேலை செய்யாதீங்கன்னும் போது ப்ளீஸ் காவேரி இப்படி பண்ணாத, என்னால் முடியல, என்னை புரிஞ்சுக்க ஏன்னும் போது அந்த இடத்துல வந்து விஜய் பேசும்போது வேறு லெவலுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.